என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு வணக்கம்ங்க. ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறாங்க, 2026 யார் வர போகிறாங்கன்ட்டு அங்கங்கே கருத்து கணிப்பு வந்து ரொம்ப பலமாக பண்ணின்னு இருக்கிறாங்கங்க. நீங்கள் வந்து இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் கூட போயிட்டு இந்த 2026க்கு நீங்கள் யாருக்கு ஓட் பண்ண போகிறீங்கன்னு சும்மாவே கேட்டு பாருங்களேன். யாரை பார்த்தாலும் விஜய் தான் சொல்கிறாங்க. அப்போ விஜய் அண்ணாக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறவங்க கேட்குறாங்க, ஆமாம் 50 வருஷமாக ஆண்டின இந்த கட்சி ஒன்றும் பண்ணல, இப்போ தெரியாத ஒரு அரசியலுக்கு வர போகிறவர் என்ன பண்ண போகிறாருன்னு. அதுக்கு இவங்க சொல்கிற பதில் என்ன தெரியுமா? ஓட்டு போட்டு தான் பாருங்கள், அவர் என்ன பண்ணுறாருன்னு அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும்ன்ட்டு. அந்த மாதிரி அங்கங்கே கருத்து கணிப்பு வந்து ரொம்ப பலமாக வேலை செய்துன்னு இருக்குங்க. ரொம்ப உச்சக்கட்டத்தில் வந்து 38% வந்து விஜய் அண்ணாவோட டிவிக்கே தான் முன்னணி வகுத்துன்னு வந்துன்னு இருக்குது. நீங்கள் இந்த இது நம்பலைன்னா நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு சர்ச் கூட பண்ணி பார்க்கலாம். நாங்கள் எல்லாம் பொய்யெல்லாம் வதந்தியெல்லாம் பண்ணலைங்க, பார்க்குற நியூஸை தான் இங்கே பதிவு பண்ணுறோம். அந்த இடத்துல அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் வந்து நீங்கள் யாருக்கு ஓட்டு பண்ண போகிறீங்கன்னு சும்மா ஒரு பேச்சு வாக்கிலே கூட கேட்டு பாருங்களேன். சொல்கிற ஒரே வார்த்தை வந்து விஜய் அண்ணாக்கு தான் இந்த வாட்டி நாங்கள் ஓட்டு பண்ண போகிறோன்னு சொல்கிறாங்கங்க. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்கன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.